நான் ஒன்று சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. படிக்க படிக்க நெஞ்சில் இனிக்கும் இனிமையான ஒரு பாடம் தமிழ் இலக்கணம் என்று நான் சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. ஆனா அதுதாங்க உண்மை. தொல்காப்பியரும் நன்னூலாரும் சொன்னபடி ஒலிகளின் அடிப்படையில் தமிழ் இலக்கணத்தை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது மேல ஒரு ஈடுபாடே வந்துருங்க. அதுக்காகத்தான் இந்த தொடர். தொடர் இரண்டு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்றால் உடல் என்ற மெய் ஒலியோடு உயிர் ஒலி வந்து இணைந்து ஒரே ஒலியாக ஒலிக்கும் என்று பொருள். எடுத்துக்காட்டாக இர் என்ற மெய் ஒலியையும் ஆ என்ற உயிர் ஒலியையும் இணைத்து மீண்டும் மீண்டும் ஒலித்து பாருங்கள். இர் ஆ ரா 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 என்று ஒரே ஒலியாக உயிர்மெய் ஒலியாக ஒலிக்கும். இதைத்தான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்போம். சொற்களை இணைக்கும் போது இந்த இயல்பான இணைப்பு எப்படி பயன்படும்? இந்த சொற்களை பாருங்கள். மலர் அடி. இங்கு முதல் சொல் மலர். இந்த சொல் இர் என்ற மெய்யொலியில் முடிய இரண்டாம் சொல் ஆ என்ற உயிரொலியில் தொடங்குகிறது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி இர் ஆ இணைந்து ரா என மாறும். எனவே மலர் அடி என்பது மலரடி என்று ஒலிக்கும். அதேபோல் தமிழ் அரசு என்பதை தமிழரசு என்று எழுதுவோம். இல் ஆ லா. யாரும் இல்லை என்பதை யாரும் இல்லை என்று எழுதுவோம். இம் இ மீ. நான் இல்லை என்பதை நான் இல்லை என்று எழுதுவோம். இன் இ நீ. அரண் அல்ல என்பது அரணல்ல. இன் ஆ ந. வேல் எறிந்தான் என்பது வேலெறிந்தான். இல் ஏ லே. வான் ஒளி என்பது வானொலி. இன் ஓ நோ. சொற்களை இணைத்து ஓசை நயத்தை கூட்ட இந்த இயல்பான புணர்ச்சி வழிவகுக்கும். நன்னூலார் சொன்னபடி ஒலிகளின் அடிப்படையில் தொடக்க நிலையிலிருந்து தமிழ் மொழியினை கற்க ஏற்ற நூல் ஒரு மொழியின் ஓசை. நம்ம தமிழ் நல்ல தமிழ் தொடரும்.
இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. சோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.